Welcome back to Champion Jesu YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, useme அப்ளிகேஷனில் எப்படி வந்து prime membership எடுக்கிறது அப்படிங்கிறது live ஆக பார்க்க போகிறீங்க. ஏன்னா நானும் வந்து இன்றைக்கி தான் useme அப்ளிகேஷனில் prime membership எடுக்க போகிறேன். அதை நீங்கள் வந்து live ஆக பார்க்க போகிறீங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். useme application open பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா சேவ் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணுங்கள். இந்த சேவ்னு இருக்குது பாருங்கள், இந்த சேவுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்கள். சேவ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்து மேலே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த காயின் தெரியும் உங்களுக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா கெட் useme ப்ரைம்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் கேட்வேக்குள்ளே ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் ஜிபேயில் பண்ணுறீங்களா, டிபிஎஸ் பேங்க்கில் பண்ணுறீங்களா, இந்தியன் ஸ்மார்ட்டா, உங்களுக்கு எதில் பண்ணணும்னு தோணுதோ அது உங்களோட பேங்க் எதில் வச்சுருக்கீங்களோ அதை பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை சூப்பர் மணி அப்படிங்கிறதுல பண்ணுறேன். ப்ரொசீட் டு பே கொடுங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சு. useme account private limited. இப்போ வந்து நம்ம 7999 பே பண்ண போகிறோம். பாஸ்வேர்டு போகிறதுக்காக வீடியோ பாஸ் பண்ணிக்கிறேன். டிரான்சாக்ஷன் ஆன மாதிரியே வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி congratulation you have become a prime user அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு வந்து ப்ரைம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ரைம் ஆகணும்.
ப்ரைம் ஆனதுக்கப்புறம் இந்த வேலட் பாக்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். ப்ரைம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்கம் 3.30 அப்படின்னு சொல்லி காட்டுது. 63 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து எந்த லைக்கும் கமெண்ட்டும் இல்லை. இந்த 3.30ங்கிறது நான் ஃப்ரீயாக யூஸ் பண்ணும்போதே போஸ்ட் போட்டப்போ எனக்கு வந்து லைக்கு கமெண்ட் வந்ததுக்கான இன்கம்மு. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக வந்துட்டு போஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு காயின் வந்து டிடெக்ட் ஆகும். அதே நீங்கள் prime membership ஆகும்போது அது இன்கமாக வருது. எனக்கு வந்து டோட்டல் 3.30 அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாவே, அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களோட நாமினி டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுங்கள். நாமினி டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணாவே நீங்கள் வந்து ரீசெல்லர் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து அப்ரூவ் ஆயிடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே 3 கோடு தெரியுது பாருங்கள் ரைட் சைடு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா மை அக்கௌண்ட்டுன்னு வரும். மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது. பிகம் ஏ யூஸ் ரீசெல்லர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுங்கள். யாரை நாமினியாக போட நினைக்கிறீங்களோ அவங்க டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்தீங்கன்னா, சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் prime membership எடுத்ததுக்கான இன்வைஸை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பர்சனல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதில் இந்த மை ஆர்டரை கிளிக் பண்ணி உங்களோட பேமெண்ட் பண்ணதுக்கான ட்ரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட் காமிக்கும். அதை நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த டவுன்லோடு ரெசிப்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவுன்லோடு ரெசிப்டை கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட இன்வாய்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் prime membership எடுத்ததுக்கு 799 ரூபா வந்து டெபிட் ஆகிட்டு 500 USB points வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஐடி கார்டு உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா இந்த ஐடி கார்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த ரைட் சைடில் இந்த ரெண்டாவது பொம்மை மாதிரி இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைலை யாரெல்லாம் வந்து வியூ பண்ணுறாங்களோ அவங்களாம் பார்த்துக்க முடியும். அவங்களுக்கு நீங்கள் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டும் நீங்கள் வந்து அனுப்பிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து கால் ஆப்ஷனும் இருக்குது. இப்போ ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டு அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அவங்க மெசேஜ் பண்ணலாம், நீங்கள் சேட் பண்ணலாம். சேட் பண்ணிவிட்டு திரும்ப கால் ஆப்ஷன் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, உங்களோட இன்விடேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் காலும் பேசிக்கலாம், வாய்ஸ் காலும் பேசிக்கலாம், வீடியோ காலும் பேசிக்கலாம்.
Prime membership எடுக்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாமே வந்து ப்ரைமாக பாருங்கள். ப்ரைம் ஆகிட்டு உங்களை இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாத்துக்கும் கொடுங்க. உங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் கொடுங்க. எல்லோரும் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. அதிலெல்லாம் நம்ம சும்மா வந்து பொழுதுபோக்காக ஆகிடும். அதே விஷயத்தை தான் இங்கே செய்ய போகிறோம். இது மூலமாக நமக்கு வருமானம் வரப்போகுது. நீங்கள் ஒரு போஸ்ட் போட போகிறீங்க, உங்கள் போஸ்ட்டை உங்கள் ஃப்ரெண்டு லைக் பண்ணுறாரு, கமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு காசு வரப்போகுது. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு போஸ்ட் போடுறாரு, லைக் பண்ணுறாரு அப்படின்னா, போஸ்ட் போடுறாரு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணும்போது கமெண்ட் பண்ணும்போது அவருக்கும் அமௌண்ட்டு கிரெடிட் ஆக போகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது prime membership. Prime membership எடுத்துகிட்டு ரெஃபர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா ஆன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.